Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று சாமுவேல் முப்பது எட்டு. நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று நாம் எவைகளை இழந்து நிற்கின்றோமோ எல்லாவற்றையும் திருப்பி தர வல்லவராய் இருக்கின்றார். நம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். சகலமும் என்கின்ற வார்த்தையிலே அனைத்து காரியங்களும் அடங்கியிருக்கின்றன. எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே எவைகளை நீங்கள் இழந்து நிற்கின்றீர்களோ கவலைப்படாதீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்விலே அனைத்தையும் திருப்பி தர வல்லவராய் இருக்கின்றார். ஒருவேளை துக்கத்தினூடாக வந்து கொண்டிருக்கலாம், நீங்கள் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அவைகளை காட்டிலும் கர்த்தர் உங்களுக்கு எல்லா சந்தோஷத்தையும் நித்திய மகிழ்ச்சியும் தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளும் பொழுது இந்த ஆசீர்வாதங்கள் நம்மை வந்து சேருகின்றன. எனக்கு பிரியமானவர்களே, வாழ்விலே எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து நாம் இழந்தவைகளை திருப்பி தந்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிறைத்து ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். அவர் மீது முழு நம்பிக்கையை வைத்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்நாளிலே அப்பா மீண்டும் ஒரு நாளை கூடி கூட்டி கொடுத்து எங்களுக்கு இழந்தவைகளை திருப்பி தருவேன் என்று உற்சாகப்படுத்துவதற்காக நன்றி கர்த்தாவே. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நாங்கள் இழந்தவைகளை நீர் திருப்பி தர வல்லவர் என்ற விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணினதற்காக நன்றி அப்பா. உம்மீது நாங்கள் முழு நம்பிக்கை வைக்கின்றோம். மனிதர்களையோ உலகத்தின் காரியங்களையோ சார்ந்து வாழாமல் நீர் எங்களுக்கு அனைத்து காரியங்களையும் செய்ய வல்லவர் என்று நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து தொடர்ந்து ஜீவிக்க கிருபை தாரும். எங்கள் வாழ்விலும் நாங்கள் இழந்தவைகளை இரட்டிப்பான நன்மைகளினாலே பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். வாழ்நாள் முழுவதும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுத்து உமக்காக ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகளோடு வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.